ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Indian Navy தன்னுடைய பலத்தை திரும்ப நிரூபிச்சிருக்குது. சோமாலிய கடற்கொள்ளையர்கள்கிட்ட இருந்து எம்வி லீலா நார்ஃபோக் அப்படின்ற லைபீரியா நாட்டு கப்பலை காப்பாற்றி அதில் இருந்த ஒரு 15 இந்திய மாலுமிகளையும் 6 வெளிநாட்டு மாலுமிகளையும் இந்திய கடற்படை சோமாலிய கொள்ளையர்கள்கிட்ட இருந்து காப்பாற்றியிருக்கு. அந்த கப்பலில் இருந்தவங்க பிரிட்டன் எம்டிஓக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அவங்க நம்மளுடைய கடற்படை கப்பலான ஐஎன்எஸ் சென்னைக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. உடனே களத்தில் இறங்கிய நம்மளுடைய ஐஎன்எஸ் சென்னை P-81 Neptune அப்படின்ற சர்வைலன்ஸ் ஏர்கிராஃப்ட் உதவியோடையும் சி கார்டியன் அப்படின்ற ட்ரோன் ஹெல்ப்போடையும் கடற்கொள்ளையர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. எல்லா தகவல்களையும் உறுதி செஞ்ச பிறகு ஆக்ஷனில் இறங்குனாங்க. ஹெலிகாப்டரில் போய் அந்த சரக்கு கப்பலில் இறங்கி அங்கே இருக்கிற மாலுமிகளை காப்பாற்றினாங்க. காப்பாற்றப்பட்ட இந்திய மாலுமிகள் இந்திய கடற்படையை நினச்சி பெருமிதம் கொள்கிறதா சொன்னாங்க. அதோடைய கிளிப்ஸும் இது கூட இணைச்சிருக்கிறோம். இந்த ஐஎன்எஸ் சென்னை 2017 ஏப்ரல் 17ஆம் தேதி இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. இது ஒரு ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்டது. இதில் AK-630 rapid fire gun இருக்குது, ஆன்டி ஷிப் மிசைல்ஸ் இருக்குது, சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸும் இருக்குது, பாரக் 8 மிசைலும் இருக்குது. அதோட எல்லாத்த விட பிரம்மோஸ் இதில் இருக்குது. இப்போ நடக்கிற வாரங்கள்லேயும் இந்த பிரம்மோஸோடைய முந்தைய தயாரிப்பான ரஷ்யாவுடைய மிசைல்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நம்ம இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை விட இந்த பிரம்மோஸ் வந்து அதிநவீனம் வாய்ந்தது. இந்த ஐஎன்எஸ் சென்னை இந்த பிரிஷியன் கல்ஃப், அப்புறம் Gulf of Oman, Red Sea இங்கெல்லாம் வந்து பாதுகாப்புக்கும் சர்வைலன்ஸுக்கும் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. 2023 இது டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்கு. யூஎஸ் நேவி சீல்ஸுக்கு இணையான நம்மளுடைய மார்க்கோஸ் வீரர்கள் இதில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய முழு திறமையால் 24 மணி நேரத்துக்குள்ள நாம் எல்லாரையும் காப்பாற்றியிருக்கிறோம். இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பெருமையாக இந்த நாளில் அமைஞ்சிருக்கு.
இந்த கப்பல் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலியமாக தயாரிச்சிருக்கிறாங்க. மசகன் ஷிப்யார்டு மும்பையில் இருக்குது. அதுதான் இந்த கப்பலை கட்டியிருக்கிறாங்க. இந்த கப்பல் சுமார் 163 மீட்டர், அதாவது 535 அடி நீளமும் 17.4 மீட்டர் உயரமும் சுமார் 30 நாட்டிக்கல் மைல் கடல் வேகத்திலையும் செல்லக்கூடியது. எஸ் பேண்ட் AESA ரேடாரால் இது பாதுகாக்கப்படுது. சுமார் 7500 கிலோ எடை கொண்ட இந்த கப்பல் ஒரு கல்கத்தா வகை டெஸ்ட்ராயர் ஷிப் ஆகும். இது எலக்ட்ரானிக் வார்ஃபேரையும் எதிர்த்து போராடக்கூடிய வகையில் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தோட ரொம்ப அருமையாக அமைஞ்ச கப்பல் இது. எதற்காக இந்த கப்பல் நிறுவப்பட்டதோ அதனுடைய பணியை இப்போ அது ரொம்ப சரியாக செஞ்சுருக்குன்னு சொல்லலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Also click the bell icon for my upcoming videos. Thank you friends.